தமிழக அரசின் நீங்கள் நலமா திட்டத்தில் அமைச்சர் பங்கேற்பு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்த நீங்கள் நலமா திட்டத்தின் கீழ் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு பள்ளி மாணவர், அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியின் ஆசிரியர் ஆகியோருடன் இன்று தொலைபேசி வழியாக உரையாடினார். அப்போது அவர்கள் தாங்கள் பயனடைந்த, நேரடியாக பயனை உணர்ந்த ஹைடெக் லேப், கலைத்திருவிழா, எண்ணும் எழுத்தும் ஆகிய திட்டங்கள் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ள முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம் ஆகியவை குறித்து தங்களது கருத்துக்களை முன்வைத்தனர்.
ஹலோ,
ஆ ஐயா மதிய வணக்கங்க ஐயா.
ஆமாம், வணக்கம் சுஜன், எப்படி இருக்காப்புல?
ஆ நல்லா இருக்கேங்க ஐயா.
ஒன்று சுஜன், இன்னைக்கு வந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்கள் நலமா அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆ சரிங்க ஐயா.
குறிப்பாக நம்மளை வந்து ஒவ்வொரு துறை சார்ந்து பல திட்டங்களை நம்ம கொண்டு வரோம்.
ஆமாங்க.
பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட திட்டம் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
அதில் ஏதாச்சும் ஒரு திட்டத்தில் வந்து நீங்கள் பயன்பெற்றிருப்பீங்க.
ஆமாங்க.
ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்களேன்.
முதலாக நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அரசு பள்ளி கல்வித்துறைக்கும் நான் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து வானவில் மன்றம், அதுக்கு அது மட்டும் இல்லாம அறிவியல் கண்காட்சிகள் வந்து நிறைய வந்து நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு பள்ளிக்கும் ஹைடெக் லேப்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்கய்யா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து எங்க மாதிரி அரசு பள்ளிக்கு பள்ளிகளுக்கு வந்து கொண்டு வரது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ஏன்னா வானவில் மன்றங்கள் போன்ற அறிவியல் கண்காட்சி வந்ததுனால தான் என்னோட அறிவியல் மேல இருக்கிற அந்த ஊக்கத்தை வந்து இன்னும் அதிகமா அதிகப்படுத்திட்டீங்கய்யா. ஸோ அதனால அரசு பள்ளி கல்வித்துறைக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி ஐயா.
இப்போ இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க?
கேட்குறேன்.
நீங்கள்
இந்தியா முழுக்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு திட்டத்திற்கான ஒரு அறிவியல் கண்காட்சியில ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேருக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்கய்யா. அந்த இதுல வந்து டாப் டென் ஸ்டூடெண்ட்ல நானும் ஒரு மாணவன் ஐயா. South இந்தியாவிலே ஆமாய்யா ஒரே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்டாக நான் இருக்கேன்.
very good, very good, very good. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
ஆ ரொம்ப நன்றிங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்குமே நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தேடி தந்திருக்கிறீங்க.
ஆ நன்றிங்க.
உங்களை பார்த்து மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் நம்முடைய கவர்மெண்ட் கொண்டு வர, குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க இந்த ஹைடெக் லேபை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இல்லை அவுட் ஆஃப் the box போய் திங்க் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியா லெவலில் நீங்கள் பேர் எடுத்துருக்கீங்க.
ம்
பத்து பேரில் ஒருத்தராக வந்திருக்கிறீங்க. அந்த மாதிரி மற்ற மாணவர்களும், குறிப்பாக கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களும் உங்களை மாதிரி அச்சீவ் பண்ணணும்னு நானும் கேட்டுக்கிறேன்ப்பா. All the best. Ah thank you, thank you.
okay நன்றி. Thank you thank you.
கல்வித்துறை அமைச்சர் உங்களோட பேசுறாங்க, ஒரு நிமிஷம்.
வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார். இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்கள் நலமா அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆமா ஐயா, பார்த்தேன், நியூஸ்ல பார்த்தேன்.
பாத் பார்த்தீங்களா? நியூஸில் பார்த்தீங்களா? ஆமாம். இது துறை சார்ந்து ஒவ்வொரு அமைச்சரும் அவங்களோட துறை சார்ந்து இருக்கின்ற குறிப்பாக பயனாளிகள், அது மாணவர்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இது சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த திட்டம் எப்படி போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு கருத்து மாதிரி கேட்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ சரிங்க
நீங்கள் உங்களை கவர்ந்த திட்டம் இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய திட்டம்னு எதை நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள்?
ஐயா. சில வருஷமா வந்து இந்த அஹ், மாணவர்கள் வந்து கொஞ்சம் இப்போ எய்டட் ஸ்கூல் அப்படின்னாலே கொஞ்சம் பயந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கிடைக்கல நிறைய பெற்றோர்கள் வருத்தப்பட்டாங்க. திட்டம் வந்து ரொம்ப இப்ப சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லா மாணவர்களையும் நாங்க தக்க வைக்கிறது எங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது. அந்த காலை உணவு திட்டம் ரொம்ப எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா அதை கொண்டாடினாங்க. அதை அறிவிச்ச அன்னைக்கு அந்த மாதிரி.
சரிங்க சரிங்க
அதுக்கப்புறம் வந்து இப்ப கிட்டத்தட்ட எல்லாமே நாங்க நம்புறோம், முழுசா எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு திட்டமா அறிவிச்சு.
சரிங்க. ஏன்னா பொதுவாக இப்போ பள்ளிக்கல்வித்துறைங்கும்போது நிறைய நிதி ஒதுக்குறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி புதுமை பெண் திட்டம் வந்து அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் இருக்கிற தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கும் அது பொருந்தும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஊர ஊரக பகுதியை சார்ந்திருக்கின்ற அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து நீ காலை உணவு திட்டம் அந்த பிள்ளைங்களுக்கும் பொருந்தும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஆ அது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆம்.
மா- மாணவர்கள் கிட்ட சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அது போல அந்த கலை திருவிழா வந்து மாணவர்கள் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க ஐயா.
ம்
பள்ளி லெவல்ல தான் நடக்குது, எங்களை வே- வேற வெளியில கூட்டிட்டு போகலையே, மத்த ப- பள்ளியில கூட்டிட்டு போறாங்களே அப்படின்ட்டு.
ம்
அது இந்த இந்த முறை நாங்க விழுப்புரத்துக்கு மா- மாணவர்களை கூட்டிட்டு போனா ரொம்ப சந்தோஷம்.
ம்
அஹ் கிட்டத்தட்ட பரிசுலாம் வாங்கினாங்க எங்க பிள்ளை.
very good very good very good. So aided ஸ்கூலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி தான். அதனால் நீங்கள் அதனால தான் அதை ஒதுக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா திட்டத்தையும் நம்ம அதுக்கும் கொண்டு வந்துட்டுருக்குறோம். சரியா?
ஆ,
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க கூட சேர்ந்து நானும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றிங்க, நன்றி நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஹலோ அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்க?
ஏன் பள்ளிக்கூடம் எப்படி பள்ளிக்கூடம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்கேன் சார். பள்ளிக்கூடத்துல தான் சார் இருக்கோம்
மாணவர்களுடைய சேர்க்கை எப்படி இருக்குப்பா? அட்மிஷன் ஆரம்பிச்சிட்டோம் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம.
சார். ஆரம்பிச்சிட்டோம் சார். நேத்து எங்களுக்கு ஒரு அட்மிஷன் போட்டுட்டோம் சார். நாங்க எங்க ஒரு கிராமப்புற பள்ளிக்கூடம் சார் இது.
சரி, நல்லா ஸ்பீட். சரி
அதனால அடுத்த வருஷம் மூணு பேர் தான் வராங்க. இப்போ ஒரு அட்மிஷன் ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார்.
பாருங்கள், பக்கத்தில் இருக்க அங்கன்வாடி எது இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அவங்க சைட்லேருந்து பிள்ளைங்களை கொண்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
நம்மளும் அவங்ககிட்ட லிஸ்ட் எடுத்துருக்குறோம் நாங்கள். அந்த பிள்ளைங்கள்லாம் கரெக்டாக வந்து சேர்க்கறதுக்கான வழியை பாருங்கள்.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க.
சரி
இல்ல சார், நம்ம ஸ்கூல்ல எங்க சின்ன கிராமன்றதால எல்லாரும் இங்க வந்து தான் சார் சேர்ப்பாங்க.
சரி, அதான் இன்றைக்கி ம மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து நீங்கள் நலமான ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் நலமா? ஆ ஆ, சரிங்க சார்.
ஆமாம், அது மூலமாக இன்றைக்கி நம்மளுடைய அதனால் இருக்கின்ற பயனாளிகள் கிட்ட நம்மளுடைய திட்டம் போய் எப்படி சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி எங்களை போன்ற அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள் மூலமாக நாங்கள் வந்து தொலைபேசி மூலம் நாங்கள் எங்களை கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சரிங்க சார்.
அங்கே வந்து அந்த விதத்தில் நீங்கள் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற, நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தில் உங்களை மெரி பெரிதும் கவர்ந்த திட்டமாக எதை நீங்கள் பார்க்குறீங்க? இதனால் பிள்ளைங்களுக்கு நல்ல விதத்தில் பயனுள்ள திட்டமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
சார் நிறைய திட்டங்கள் இருக்கு சார். இப்போ நான் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் சார். எண்ணும் எழுத்தும் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு சார்.
ம் ம்
ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வேலையில இருக்கோம் சார். இந்த இருபது வருஷத்துல இது வரைக்கும் வந்து படிக்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், படிக்க சொல்லி கொடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். இது ரொம்ப எளிமையா இருக்கு சார்.
ம்
பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கு. அதை விட இன்னொன்னு என்னன்னா பிள்ளைங்க வந்து ஆஹ் இங்கிலீஷ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு சார். எளிமை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே கிராமட்டிக்கல் கிராமட்டிக்கலா ஈஸியா கத்துக்கிறாங்க சார். அது எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. வித் ஒர்க் புக் எங்களுக்கு டிஹெச்பி கொடுக்கறதுனால ஆஹ் எண்ணம் எழுத்தும்ன்றது எனக்கு ரொம்ப சிறந்த திட்டம் சார். அதே மாதிரி இப்ப பள்ளி ஆண்டு விழா, கலை திட்டம் எல்லாம், கலை திருவிழா எல்லாம் கொண்டு வந்தீங்களா சார். தொடக்க பள்ளிக்கு இதெல்லாம் ஒரு அரிய வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன் சார். என்ன மாதிரி ஸ்கூல் முடிச்சிட்டு ஸ்கூலிங்க்கு அப்புறம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால இதெல்லாம் சொல்லி கொடுக்கும் போது நல்ல நல்ல திட்டங்கள் தான் சார். நிறைய திட்டங்கள் இருக்கு சார் இது.
சரிம்மா சரிம்மா. பிள்ளைங்களை வந்து நம்ம எந்த இடத்துலேருந்து நம்ம வந்து அவங்கள திருத்தி கொண்டு வரலான்னா தொடக்கப்பள்ளியிலேருந்தாம்மா.
ஆ கண்டிப்பா
நீங்கள் தான்மா வந்து ஃபவுண்டேஷனே நீங்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை போடுறீங்களோ அந்த ஃபவுண்டேஷன்.
கண்டிப்பா சார்.